இளையராஜா வைரமுத்து மீண்டும் மோதல். சில தினங்களுக்கு முன்பு வைரமுத்து ஒரு மேடையில் பேசும்போது இசைக்கு பாட்டா இல்லை பாட்டுக்கு இசையா என்று பேசிய பேச்சு சர்ச்சையை உண்டாக்கியுள்ளது.
நண்பர்களே, இந்த நேரத்தில் ஒரு வார்த்தை சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு பாடலில் இசை பெரிதா மொழி பெரிதா என்பது ஒரு பெரிய சிக்கலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? இசை எவ்வளவு பெரிதோ மொழி அவ்வளவு பெரிது, மொழி எவ்வளவு பெரிதோ இசை அவ்வளவு பெரிது. ரெண்டும் கூடினால்தான் அதற்கு பாட்டு என்று பெயர். இரண்டும் கூடினால் அதற்கு பாட்டு. ஆனால் சில நேரங்களில் இசையை விட மொழி உயர்ந்ததாகவும், சில நேரங்களில் மொழியை விட இசை உயர்ந்ததாகவும் திகழுகிற சந்தர்ப்பங்கள் உண்டு. இதை புரிந்து கொள்பவன் ஞானி, புரிந்து கொள்ளாதவன் அஞ்ஞானி.
இள இளையராஜாவை குறிவைத்து வைரமுத்து பேசியுள்ளதாகவும், வைரமுத்து தேவையில்லாமல் இளையராஜாவை சீண்டுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்றும் இளையராஜாவின் உடன் பிறந்த தம்பி கங்கை அமரன் அவர்கள் வருத்தம் தெரிவித்திருப்பதோடு, பொன்மாலை பொழுது என்னும் பாடல் நீங்கள் இசையமைத்ததுதான். பொன்மாலை பொழுது என்னும் பாடல் எங்கள் அண்ணன் இசையமைத்து நீங்கள் பாடல் எழுதியது. அதில் இசையை தவிர்த்து தவிர்த்து விட்டு பாடலை மட்டும் இயற்றினால் அது முழு வடிவம் பெறாது. ஒரு பாடலுக்கு வடிவம் கொடுப்பது இசைதான். இசையால் தான் பாடலுக்கு வடிவம் கிடைக்கிறது. இசை என்பது பூமி போன்றது. அந்த பூமியின் மீது கட்டப்படும் கட்டிடம்தான் நீங்கள் எழுதிய பாடல்கள். அவ்வாறு எத்தனையோ கட்டிடங்களை நீங்கள் கட்டியுள்ளீர்கள். ஆனால் அதற்கு இடம் கொடுத்தது பூமி, அந்த பூமி இசை என்றும் கங்கை அமரன் பல்வேறு கோணங்களில் வைரமுத்துவிற்கு பதில் கூறியிருந்தார். அது மட்டுமின்றி வைரமுத்து நல்ல மனிதன் கிடையாது, ஆனால் நல்ல கவிஞர், அதை நான் ஒப்புக்கொள்கிறேன் என்றும், இனிமேல் இஜய இளையராஜாவை பற்றி வைரமுத்து பேசக்கூடாதென்றும், வைரமுத்து இளையராஜா அவர்களை வைத்து வளர்ந்தவர் என்றும், இளையராஜா இல்லை என்றால் வைரமுத்து என்னும் கவிஞனே இருந்திருக்க முடியாதென்றும், இளையராஜா அன்று பொன்மாலை பொழுதிற்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றால் இன்று வைரமுத்து என்ற கவிஞர் இருந்திருக்க மாட்டார் என்றும், இளையராஜாவின் புகைப்படத்தை பூஜை அறையில் வைத்து பூஜை செய்து கும்பிட வேண்டும் வைரமுத்து என்றும் கங்கை அமரன் சாடியிருந்தார். அது மட்டுமின்றி கங்கை அமரன் இளையராஜாவிற்கு ஒரு சில சவால்கள் விட்டிருந்தார். வைரமுத்து சும்மா இருப்பதால் உங்களது பாடல்களை இளையராஜா இசையை எடுத்து வேறு இசையை மாற்றி இளையராஜாவின் இசையால் இயற்றப்பட்ட உங்களது பாடல்களுக்கு வேறு இசையமைப்பாளர்களை வைத்து இசையமைத்து அந்த பாடல்களை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லுங்கள். அவ்வாறு நீங்கள் கொண்டு சென்று அது வெற்றி பெறுகிறதா என்று பார்ப்போம். உங்களது தேவையற்ற இந்த பேச்சை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்றும் கங்கை அமரன் கூறியிருந்தார். அது மட்டுமின்றி இளையராஜா உலகளவில் ஏழாவது இடத்தில் இசையமைப்பதில் இருந்து வருகிறார். தற்போது அமெரிக்காவில் ஒரு இசை ஆராய்ச்சி ஒன்றில் ஈடுபட்டு வருகிறார். இது வெற்றி பெறும் பட்சத்தில் இளையராஜா உலகளவில் முதல் இசையமைப்பாளராக தேர்வு செய்யப்படுவார் என்பதையும், வைரமுத்து தன்னைத்தானேயே புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு கவிஞர் என்றும், வைரமுத்து நாவடக்கத்தோடு பேச வேண்டும் என்றும், வைரமுத்து வாயை பொத்திக்கிட்டு இருக்க வேண்டும் என்றும் ஒருமையிலும் கங்கை அமரன் பேசியிருந்தார். அது மட்டுமின்றி நீங்களாகட்டும் நானாகட்டும் வைரமுத்து கங்கை அமரன் ஆகிய இருவர் உருவாகியதற்கு காரணம் இளையராஜா தான். இளையராஜா என்கின்ற ஒரு சகாப்தம் இல்லை என்றால் வைரமுத்து என்கின்ற ஒருவர் இன்று இங்கு இருந்திருக்க மாட்டார். நமக்கு உழைப்பு கொடுத்தது இளையராஜா தான் என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். கர்வம் தலைக்கேறியதால் நமக்கு வாழ்வளித்தவரையே வம்பிழுத்து பார்ப்பது தவறு என்றும் கங்கை அமரன் அவரது பேட்டியில் கூறியிருந்தார். இவ்வாறு தற்போது இளையராஜா வைரமுத்து மோதலானது சமூக வலைதளங்களில் பேசக்கூடிய ஒரு பொருளாக மாறியுள்ளது.